சிறிய கதைகள் மூலமாக பெரிய அளவுக்கு நம்மளை சிந்திக்க வைப்பது தான் Zen கதைகள். ஒரே கதையை எத்தனை முறை படித்தாலும் நமக்கு புதிய புதிய சிந்தனைகள் கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து பல சிந்தனை உள்ள கதைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் ஒரு Zen கதையை பார்க்கலாம். ஒரு ஆசிரமத்திலிருந்து Zen குருவானவர் நெடுந்தூர பயணமாக போகிறாரு. 2-3 ஆண்டுகள் கூட ஆகலாம் அவர் திரும்ப அந்த ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு. அதனால் அங்கே இருக்கிற தலைமை பொறுப்பை ஒரு சீடர்கிட்ட மட்டும் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இருக்கிற அனைத்து சீடர்களையும் சின்ன சின்ன டெஸ்ட் மூலமாக செக் பண்ணுறாரு. அங்கே கடைசியாக 2 சீடர்களை மட்டும் தேர்வு செய்கிறாரு. அந்த 2 சீடர்களை ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தலைமை பொறுப்பு கிடைக்க போகுது. அதில் முதல் சீடர்கிட்ட சொல்கிறாரு, இந்த ஆசிரமத்தினுடைய இடது பக்கமாக நீ போன அப்படின்னா தூரத்தில் ஒரு மாமரம் நிற்கும், அந்த மாமரத்தில் ஒரு மாம்பழம் மட்டும் பறிச்சுட்டு நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது சீடர்கிட்டையும் அதே போல் வலது பக்கமாக போன அப்படின்னா தூரத்தில் ஒரு மாமரம் நிற்கும், அந்த மாமரத்துலேருந்து ஒரு மாம்பழம் மட்டும் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. 2 சீடர்களும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. முதல்ல போன சீடன் முதல்ல வந்துடுறாரு, மாம்பழத்தோடு வர்றாரு. இரண்டாவது போன சீடனை காணோம். அங்கே இருந்த அனைத்து வேறு சீடர்கள் எல்லாம் அவங்களுக்குள்ளால பேசிக்கிறாங்க, முதல்ல போயிட்டு முதல்ல வந்தவருக்கு தான் தலைமை பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி. இன்னும் சிலர் பேசுகிறாங்க, இல்லை போனவர் இரண்டாவது போனவர் இன்னும் திரும்ப வரல, வந்ததுக்கப்புறம் தான் அவர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு தான் நம்ம வந்து குருவானவர் முடிவு பண்ணுவார் அப்படின்னு. இந்த 2 பேரில் யாருக்கு சீடர், எந்த சீடருக்கு குரு தலைமை பொறுப்பு கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் இப்போ யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னென்னா, மனித மனம் இந்த முதல்ல வந்த குருவுக்கு தான் சீடருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் குரு என்ன பிளான் வச்சுருக்காருன்னு நமக்கு தெரியல. இப்போ ரெண்டாவது சீடர் வராரு. வந்த உடனே குரு 2 பேரையுமே மேடையில் ஏற்றி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. முதல் சீடர் சொல்கிறாரு, குருவே நான் இங்கேருந்து போனப்போ மாமரத்தை பார்த்தேன், மாமரம் முழுக்க மாம்பழங்கள் கிடந்துச்சு, அதிலிருந்து ஒரே ஒரு மாம்பழத்தை மட்டும்தான் பறிக்கணும்னு நீங்கள் சொன்னதுனால ஒரு மாம்பழத்தை மட்டும்தான் பறிச்சுட்டு வந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை சுற்றி நிறைய முட்கள் எல்லாம் இருந்துச்சு, அடர்ந்த காடுகளாக இருந்துச்சு, உள்ளால போய் பறிக்கவே முடியலை, நான் கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது சீடன்ட்ட கேட்கும்போது இரண்டாவது சீடன் சொல்கிறாரு, அதே மாதிரி தான் குருவே, நான் போய் பார்த்தேன் மாமரத்தை, மாம்பழங்கள் எல்லாம் நிறைய பழுத்து தொங்குச்சு, ஆனால் அதை சுற்றி முள்புதர்கள் நிறைய இருந்துச்சு. அப்போ இந்த அழகான மாம்பழங்களை நம்ம சாப்பிட்றது போல் மற்றவங்களால சாப்பிட முடியாது ஈஸியாக, அதனால் எல்லாருக்கும் கிடைக்கிறது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுனால அங்கே இருந்த முட்புதர்களை எல்லாத்தையும் அகற்றிட்டு நான் அந்த மாம்பழத்தை பறிச்சுட்டு வந்தேன், அதனால தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட குருவானவர் சந்தோஷப்படுறாரு. வந்த சீடனுக்கு அந்த தலைமை பொறுப்பை கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய நீதி என்ன?
தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது நாம் தேடி போகிறது கிடையாது, அது நம்மளை தேடி வரக்கூடியது. தலைமை பண்பு இருக்கிற ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது தேடி வரும். எப்போவுமே தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது பாதை சொல்வதற்காக அல்ல, பாதையை உருவாக்குவதற்காக அப்படிங்கிறத ரொம்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கதை மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, தலைமை பண்பு அப்படிங்கிறத நாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து கூட வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த கதை பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.